அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூனியம், செய்வினை, பில்லி, ஏவல் இப்படியெல்லாம் பல வகையில் கூறப்படுகிறது. அரபியில பொதுவாக சிஹர் என்று சொல்லுவார்கள். அதே போன்று மத்பூபுன் திப்புன் என்று சொல்லுவார்கள். இந்த பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இதை போன்ற விஷயங்களிலிருந்து நிரந்தரமாக விடுதலை பெறுவது எப்படி? இப்போ நிறைய பேர் இந்த பிரச்சனைகளில் வந்து மாட்டிட்டு கஷ்டப்படுறாங்க. சில பேருக்கு வந்து ஓதி பார்க்கும் பொழுது, ருக்கையா செய்யும் பொழுது சரியாகிடுது, திரும்ப அந்த பிரச்சனை தொடர்கிறது. ஆக நிரந்தரமான தீர்வு எப்படி? இந்த பில்லி, சூனியம் போன்ற அனைத்து வகையான சூனியங்களையும் உடைப்பது எப்படி என்று பார்க்கும் பொழுது, திருக்குரானை கொண்டு நாம் ஓதி பார்க்குகின்ற பொழுது சூனியங்கள் உடைந்து விடுகின்றன. அது எப்பேற்பட்ட பலமான சூனியமாக இருந்தாலும் சரி, அது உடைந்து சுக்குநூறாக ஆகிவிடுகிறது. அதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன ஓத வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, திருக்குரானுடைய முதலாவது அத்தியாயம் சூரத்துல் ஃபாத்திஹாவை குறைந்தது ஏழு முறை ஓத வேண்டும். அதாவது சூனியத்தால் பாதிக்கப்பட்ட அந்த நபரையோ அல்லது சூனியம் செய்யப்பட்ட அந்த வீட்டிலோ சென்று அமர்ந்து கொள்ள வேண்டும். கிபிலாவை நோக்கி அமர்ந்து கொள்வது சிறந்தது. அதாவது ஓதி பார்க்கக்கூடிய அந்த ராக்கி கிபிலாவை நோக்கி அமர்ந்து கொள்வது சிறந்தது. அல்லது யாருக்கு சூனியத்துடைய பாதிப்பு இருக்கோ அவர்களை கிபிலாவை நோக்கி அமர வைக்க வேண்டும். அதற்கு முன்னதாக அவர்கள் குளித்துவிட்டு சுத்தமாகிவிட வேண்டும், ஒது செய்து கொள்ள வேண்டும். பிறகு கிபிலாவை நோக்கி அவர்கள் முன்னோக்கி உட்கார வேண்டும். பின்னர் அவர்களுக்கு ஓதி பார்க்கக்கூடிய அந்த இமாம் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்டவருடைய காதுக்கு அருகாமையில் வலப்பக்கமாகவோ அல்லது இடப்பக்கமாகவோ காதுக்கு அருகாமையில் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். தன் கையிலே ஒரு செம்பு நிறைய அல்லது ஒரு ஜக்கு நிறைய தண்ணீரை வைத்து வைத்து கொள்ள வேண்டும். வைத்துக்கொண்டு அவர் பின்வரக்கூடிய திருக்குரானுடைய வசனங்கள் எல்லாம் ஓத வேண்டும். குறிப்பாக திருக்குரானுடைய முதல் அத்தியாயம் சூரத்துல் ஃபாத்திஹா என்னும் அந்த அத்தியாயத்தை ஏழு முறை அவர் ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று துவங்கி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று துவங்கி வலத்தாலீன் என்று முடிய ஏழு முறை ஓத வேண்டும். ஒவ்வொரு முறையும் ஓதி முடித்தவுடன் தண்ணீரிலே மூன்று முறை அவர் ஊதிக்கொள்ள வேண்டும். பின்னர் சூரத்துல் பக்கராவுடைய முதல் ஐந்து வசனங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலிஃப் லாம் மீம் என்று துவங்கி முஃப்லிஹூன் என்று வர வரக்கூடிய முதல் ஐந்து வசனங்களை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு தண்ணீரிலே மூன்று முறை அவர் ஊதிக்கொள்ள வேண்டும். பின்னர் சூரத்துல் பக்கராவுடைய வசனம் நூற்றி இரண்டாவது வசனம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا என்று வரக்கூடிய அந்த வசனத்தை குறைந்தது மூன்று முறையாவது ஓதிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறை அந்த வசனத்தை ஓதி முடிக்கும் பொழுதும் தண்ணீரிலே மூன்று முறை ஊதிக்கொள்ள வேண்டும். பின்னர் அவர் என்ன செய்ய வேண்டும்? சூரத்துல் பக்கராவில வரக்கூடிய நூற்று அறுபத்து நான்காவது வசனம், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன்னஹார் வல் ஃபுல்கி அல்லதி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பிமா யன்ஃபஉன் நாஸ வமா அன்ஸலல்லாஹ் என்று வரக்கூடிய அந்த வசனத்தை மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பின்னர் சூரத்துல் பக்கராவில ஆயத்துல் குர்சி என்னும் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று துவங்கி ஆயத்துல் குர்சிக்கு அடுத்த வசனம், அதற்கு அடுத்த வசனத்தையும் ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு அதாவது ஆயத்துல் குர்சிக்கு அடுத்த வசனம் லா இக்ராஹ ஃபித்தீன் கத் தபய்யன ருஷ்து மினல் கய் ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி வயுமின் பில்லாஹி ஃபகத் இஸ்தம்சக பில்உர்வத்தில் வுஸ்கா லா இன்ஃபிசாம லஹா வல்லாஹு சமீஉன் அலீம். அடுத்த வசனம் அல்லாஹு வலியுல்லதீன ஆமனூ யுக்ரிஜுஹும் மினல் ظுலுமாத்தி இலன் நூர் வல்லதீன கஃபரு அவ்லியாஉஹுமுத் தாகூத்து யுக்ரிஜூனஹும் மினன் நூரி இலல் ظுலுமாத் உலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். இந்த வசனங்களை ஓதிக்கொள்ள வேண்டும் மூன்று மூன்று முறை. பின்னர் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வசனங்கள் மூன்று வசனங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் என்று துவங்கி ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்று வரக்கூடிய சூரத்துல் பக்ராவுடைய இறுதி வசனங்கள் வரை ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த பக்ராவுடைய வசனங்களை மட்டுமே, இப்பொழுது நான் கூறிய இந்த பக்ராவுடைய வசனங்களை மட்டுமே திரும்ப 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 ஒவ்வொரு வசனத்தையும் ஏழு முறை ஒருவர் ஓதுவாரே ஆனால், முடிந்தால் இருபத்தோரு முறை ஒவ்வொரு வசனங்களையும் ஒருவர் ஓதுவாரே ஆனால், இந்த பக்ராவுடைய வசனங்கள் அனைத்தையும் அந்த தருணமேயே சூனியம் உடைந்து ஷிஃபா ஆயிடும்.
இ- இதை முடித்த பிறகு இறுதியாக குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய சூறாக்களையும் ஏழு ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்துகளை கூறிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் செய்வாரே ஆனால் இன்ஷா அல்லாஹ் அந்த தண்ணீரை பாதிக்கப்பட்டவருடைய முகத்திலே தெளிக்க வேண்டும், குடிக்க கொடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் செய்வாரே ஆனால் அந்த தருணமையே சூனி முடிந்துவிடும். இவ்வாறு மூன்று நாட்கள் அவர் செய்ய வேண்டும், குறைந்தபட்சம் மூன்று நாட்கள். இது மிகவும் சுருக்கமாக சுலபமான வழியிலே சூனியத்தை ஒடி உடைப்பதற்கு ஒரு இலகுவான வழி சூரத்துல் பக்ராவை கொண்டு. இன்ஷா அல்லாஹ் இதை கேட்டவர்கள் பிறருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.